மக்களே வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி செய்தித்தாள்கள் இடம்பெற்ற விஷயங்களை பல்வேறு தலைப்புகளை நம்ம தொகுத்து வழங்க போறோம். சரிங்களா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக பிப்ரவரி 28ல ஒரு முக்கியமான தினம் இருக்குது. அன்றைய தினம் என்ன தினம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேசிய அறிவியல் தினம். சரியா? தேசிய அறிவியல் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 1928ஆம் ஆண்டு அன்று பிப்ரவரி 28ஆம் தேதி சார் CV Raman அவர்கள், சரியா, ராமன் விளைவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தினாங்க. சரிங்களா? அந்த ராமன் விளைவு அறிமுகப்படுத்தப்பட்ட பிப்ரவரி 28ஆம் தேதி தான் இந்தியாவில் தேசிய அறிவியல் தினம். சரிங்களா? அந்த ராமன் விளைவிற்கு 1930ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. சரி, இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் இந்தியர் சார் CV Raman அவர்கள். அவங்களுடைய ராமன் விளைவு வெளியிடப்பட்ட பிப்ரவரி 28, வருஷத்தை மறந்துடாதீங்க, 1928. அந்த தினம் தான் இந்தியாவுல தேசிய அறிவியல் தினம். சரியா? அடுத்து ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கான ஒரு சிறப்பு பழமொழி. சரிங்களா? அதாவது நம்ம ஒரு பழமொழியை தப்பா புரிஞ்சிருப்போம், அது நிஜமான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேற்றைய தினத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தினத்திற்கான தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி, கல்ல கண்டா நாயகானோ, நாயகண்டா கல்ல காணோம். இதுதான் பல படங்கள்ல இந்த செந்தில் கவுண்டமணி காமெடியில கூட நம்ம பார்த்திருப்போம். சரியா? அதுக்கு நிஜமான அர்த்தம், நிஜமான வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம். சரி, அந்த கல்லு அப்படிங்கிறது அந்த சிலை, சிற்பத்தை சொல்றாங்க. ஓகேவா? நம்ம வணங்குற அந்த சிலை, ஓகேவா, அத கல்லா மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்க நாயகன், அதாவது கடவுள் தெரிய மாட்டார். சரிங்களா? அத கல்லா பார்க்காம நாயகனாக, அதாவது கடவுளாக கண்டால் அது கல்லா நமக்கு தெரியாது. சரியா? அதான் சொல்றாங்க, கல்லை கண்டால் நாயகனை, அதாவது கடவுளை காணோம். சரிங்களா? நாயகனை கண்டால், அதை கடவுளை பார்த்தா அது நமக்கு கல்லா தெரியாது. சரிங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம். சரிங்களா? இதுதான் இன்றைய தினத்திற்கான பழமொழி. அடுத்து நம்ம வழக்கம் போல இன்றைய தினத்திற்கான செய்தித்தாள்கள் இடம்பெற்ற நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. ஒரு முக்கியமான ஒரு ஏரியா பாருங்க, ஆட்சியல் செய்திகள். இந்தியன் பாலிட்டில இன்றைய செய்திகள்ல என்னன்னே தெரியல, நிறைய சட்டங்கள், முக்கியமான சட்டங்கள் செய்தித்தாள்களில் இடம்பெற்றுள்ளது. அது அப்படியே தொகுத்து கொடுத்திருக்கும் பாருங்கம்மா. செய்தியில் இடம்பெற்றுள்ள முக்கியமான சட்டங்கள். சரிங்களா? தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் 1998ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. சரி, 1998ல. சரி, இந்தியாவோட பொக்ரான் அணுகுண்டு பரிசோதனை 1998 மறந்துடக்கூடாது. அதே ஆண்டுதான் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமர்த்தியா சென் அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அதுவும் 1998. அதே ஆண்டுல தமிழ்நாட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேவா? அடுத்து தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994ல இயற்றப்பட்டுள்ளது. இந்த இரண்டு சட்டங்களும் இன்றைய செய்தித்தாள்களில் இடம்பெற்றது. சரிங்களா? அந்த இடம்பெற்ற அந்த எதற்காக இடம்பெற்றது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. ஆனா அதுல இடம்பெற்ற சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்காக தான் நம்ம தொகுத்து கொடுத்திருக்கோம். சரியா? அடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951. இதுவும் ஒரு சில நாட்களாவே தொடர்ந்து செய்தியில வருது. கடந்த வீடியோல இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல பிரிவு 8 மற்றும் பிரிவு 9 இந்த ரெண்டு பிரிவுகளையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்து இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1925. இதை பார்த்த உடனே சில பேர் இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1955 அல்லது 56ல தானே வரும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. சரிங்களா? இந்த பேரை பார்த்துக்கோங்க, இந்திய வாரிசு உரிமை சட்டம். சரியா? இந்து திருமண சட்டம், Hindu marriage act 1955. Marriage முடிஞ்ச அடுத்த வருஷம் வாரிசு. சரியா? இந்த இந்து வாரிசு சட்டம் 1956. அந்த ரெண்டுமே இந்துங்கிற வார்த்தை வந்திருக்கும். சரியா? இந்து திருமண சட்டம் 1955, இந்து வாரிசு சட்டம் 1956. இங்க பாக்குறது இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1925. இதுவும் ஏற்கனவே செய்தித்தாள்கள் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சட்டம், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து ரொம்ப நாளாவே ஒரு சட்டம் செய்தியில வந்துட்டே இருக்குது. வக்பு சட்டம் 1995ல இயற்றப்பட்டது. சரிங்களா? இதுல சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதுல இந்த வக்பு தொடர்பான அந்த மசோதாக்கள் சமீபத்துல பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது சட்டமா மாறதுக்கு அப்புறம் இதை பத்தி ஃபுல் டீடைல் நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து முத்தலாக் தடை சட்டம் 2019. சரி, அந்த முஸ்லிம் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 3 முறை தலாக் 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 அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லி அந்த விவாகரத்து வழங்கக்கூடிய அந்த விஷயத்திற்கு தடை செய்வதற்காக தான் அந்த முத்தலாக் தடை சட்டம் எப்ப நிறைவேற்றப்பட்டது? 2019ஆம் ஆண்டு. ஓகேவா? அடுத்து சுங்க சட்டம் மற்றும் மத்திய கலால் சட்டம் 1944ல இயற்றப்பட்டது. சரிங்களா? இதுவும் இன்றைய செய்தித்தாளில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சட்டம். சரிங்களா? அடுத்து மனித கழிவுகளை மனிதனே கைகளால் அகற்றுதல் தடை சட்டம் 2013ஆம் ஆண்டு. சரிங்களா? உணவு பாதுகாப்பு சட்டம் 2013ஆம் ஆண்டு. அதுல அந்த சட்டத்தையும் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மனித கழிவுகளை மனிதனே கைகளால் அகற்றுவதை தடை செய்யும் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2013ஆம் ஆண்டு. சரியா? கைகள், ஓகேவா? கையை வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், வாஷ் பண்ணிட்டு தான் உணவு சாப்பிட வேண்டும். அப்பதான் நம்ம உடம்பு வந்து பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. உணவு பாதுகாப்பு சட்டம் 2013. அதே மாதிரி மனித கழிவுகளை மனிதனே கைகளால் அகற்றுதல் தடை சட்டம் 2013 மறந்துடக்கூடாது. இது எல்லாமே இன்றைய செய்தித்தாள்கள் இடம்பெற்ற முக்கியமான சட்டங்கள். அப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முக்கிய சட்டங்களை சொல்லிட்டே இருக்கும். கவனமா இருங்க, இதுல இருந்து நிறைய கேள்விகள் ஃபியூச்சர்ல வரப்போகுது. சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு பொருளாதார செய்தி பாருங்கம்மா. ஒரு திட்டம் தொடர்பான ஒரு பொருளாதார செய்தி. உதான் யாத்ரி கஃபே. சரியா? அந்த கஃபே, ஓகேவா? பாருங்க, உதான், உதானோட இந்த பேர் பார்த்தோம்னா UDAN, இது ஒரு ஷார்ட் ஃபார்ம், சரிங்களா? இந்த உதான் அப்படிங்கிற திட்டம் 2016ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது, 2016ல, சரியா? இதை வந்து ரீஜனல் கனெக்டிவிட்டி ஸ்கீம் சொல்லுவாங்க, RCS, அதாவது விமான இணைப்பு திட்டம். எங்கெல்லாம் விமான இணைப்பு சரியா இல்லையோ அல்லது விமான இணைப்பே இல்லையோ அங்கெல்லாம் விமான போக்குவரத்தை கொண்டு வருவதற்காக மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் உதான் திட்டம், சரிங்களா? 2016ல, ஓகேவா? சரி, அடுத்து இந்த உதான் யாத்ரி கஃபே, சரியா? கஃபேனா இது ஒரு ஹோட்டல், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. விமான நிலையத்தில் உணவு மற்றும் தண்ணீர் போன்ற அடிப்படை அத்தியாவசிய பொருட்களை மலிவு மற்றும் நியாயமான விலையில் வழங்குவதற்காக உதான் யாத்ரி கஃபே என்ற உணவகத்தை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதாவது நம்ம ட்ரெயின்ல போவோம், சரியா? அதே மாதிரி பஸ்ல போகும்போது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டபடி அவங்களுக்கு பேசி வச்சிருக்கிற ஒரு ஹோட்டல்ல நிறுத்துவாங்க, சரிங்களா? அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாப்பிட உணவுப் பொருளும் அந்த தரம் மிகவும் குறைந்து காணப்படும். அந்த ரேட்டு பாத்தீங்கன்னா 2 மடங்கு 3 மடங்கு ஜாஸ்தியா இருக்கும், சரிங்களா? அதே குற்றச்சாட்டு எங்க வந்திருக்குது? விமான நிலையங்களில், ஏர்போர்ட்லயும் வந்திருக்குது, சரியா? அதாவது அந்த அத்தியாவசிய பொருட்கள், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியா இருக்குது, அதே மாதிரி அது தரமாகவும் இல்லை அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதன் பிறகு விமான நிலையங்களில் மலிவு மற்றும் நியாயமான விலையில் அந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்காக தான் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேருமா? உதான் யாத்ரி கஃபே அப்படிங்கிற ஒரு திட்டம், சரிங்களா? இந்த வகையான முயற்சி முதல் முறையாக எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா விமான நிலையத்தில் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு என்ன பேருமா? கொல்கத்தா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான நிலையம். அதே மாதிரி ஒவ்வொரு நகரங்களையும் இருக்கிற முக்கியமான விமான நிலையங்கள் அதுக்கு என்ன பேருங்கிறத கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, டெல்லியில இந்திரா காந்தி அம்மையார் பேர்ல இருக்கும். அது மும்பையில சத்ரபதி சிவாஜி அவர்கள் பேர்ல இருக்கும். தமிழ்நாட்டுல யார் பேர்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குது? சென்னை. சென்னையில இருக்கிற முக்கியமான ஏர்போர்ட் ரெண்டு, ஒன்னு டொமஸ்டிக், இன்னொன்னு பார்த்தா இன்டர்நேஷனல். அதுல உள்நாட்டு விமான போக்குவரத்துக்கு யார் பேருமா? பெருந்தலைவர் காமராஜர். சரி, மண்ணின் மைந்தன் காமராஜர் பேர் வந்து உள்நாட்டு போக்குவரத்திற்கு, சரியா? வெளிநாட்டு விமான போக்குவரத்திற்கு அறிஞர் அண்ணாவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அது மாதிரி முக்கிய நகரங்களின் விமான நிலையங்களை ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பெல்லாம் கொஞ்சம் பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல இந்தியாவின் ரயில்வே ஜோன்ஸ் எதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்ப ஏர்போர்ட்டே முடிச்சிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு ஏரியாவை நீங்க ஜாகிரபில கவர் பண்ணிக்கலாம், சரியா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? சரி பாருங்க, அந்த உதான் அந்த திட்டமானது, ஓகேவா, உதான் யாத்ரி கஃபே திட்டமானது வெற்றி அடைந்தால் இந்திய விமான நிலைய ஆணையத்தால், சரி, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா சொல்ல AAI நிர்வகிக்கப்படும். நாடு முழுவதும் உள்ள பிற விமான நிலையங்களிலும் இது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கடைசியாக நம்ம ஏற்கனவே சொன்னது உதான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அக்டோபர் 21, 2016. சரிங்களா? இந்த உதான் திட்டத்தின் கீழ் முதல் விமான இணைப்பு சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு 2017 ஏப்ரல் 17. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசம் முதல் கட்ட சேவை தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட இடம் டெல்லி முதல் ஷிம்லா இடையே முதல் விமான சேவை தொடங்கப்பட்டது. எந்த திட்டத்தின் கீழ்? இந்த உதான் திட்டத்தின் கீழ். அதையும் மறந்துடாதீங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா?
உதான் திட்டம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா வீட்டுல போயிட்டு உதய் திட்டம் பாருங்க. உதய் திட்டம், சரியா? அடுத்த இந்த உதயம் கொஞ்சம் வீட்டுல போய் பாருங்கம்மா. நீங்க எங்கெல்லாம் தப்பு பண்ணீங்களோ அதெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லிட்டு இருக்கோம். அதான் ஃபுல்லா வீடியோ எப்பவுமே பாருங்கன்னு சொல்றது, சரியா? உதய், அடுத்து இந்த உதய், ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா உஜாலா திட்டம். உஜாலா இது ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க, சரியா? உஜாலா, சரி. அடுத்து உஜ்வாலா, நெக்ஸ்ட் அடுத்து உஜாவாலா. இதுல ஏ மட்டும் ஆட் பண்ணிருப்போம் பாருங்க, சரிங்களா? எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும் பாருங்க. உதய், உதய், உஜாலா, உஜ்வாலா, உஜாவாலா. அதே மாதிரி இந்த உதான் திட்டத்தையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாதாரம் தொடர்புடைய ஒரு செய்தி பாருங்க. செபி அமைப்பின் புதிய தலைவர், சரியா? செபி இந்திய பங்கு சந்தையின் பாதுகாவல், இந்தியாவில் இருக்கிற ஷேர் மார்க்கெட்டை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பு, ஓகேவா? அந்த அமைப்பின் பெயர் செபின்னு சொல்லுவாங்க. இந்த செபி அமைப்பானது உருவாக்கப்பட்டது 1988ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது சட்டப்பூர்வமான அமைப்பாக மாற்றப்பட்டது 1992ஆம் ஆண்டு, சரிங்களா? இந்த அமைப்பின் முதல் பெண் தலைவராக சமீபத்தில் பதவியில் இருந்தவர் இதுக்கு முன்னாடி யாரு அப்படி பார்த்தோம்னா மாதவி புரி அவர்கள், சரியா? மாதவி புரி புச்சின்னு சொல்லுவாங்க, புச், ஓகேவா? மாதவி புரி புச், ஓகேவா? மாதபினா மாதாபின்னு கூட சொல்லலாம், சரியா? மாதாபி புரின்னு சொன்னாங்க. அவங்க தான் இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தாங்க. அவங்க வந்துட்டு இன்றைய தினம் பிப்ரவரி 28ஆம் தேதி பணி நிறைவு பெறுகிறார். அவருக்கு பதிலாக புதுசா ஒரு நபர் தலைவராக வந்திருக்கிறாங்க. அவரோட பேர் பாத்தீங்கன்னா துகின் காந்த பாண்டே. என்ன பாண்டே? துகின் காந்த பாண்டே என்பவர் இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தின், அதாவது செபி அமைப்பின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுக்கு முன்னாடி மத்திய நிதி மற்றும் வருவாய்த்துறை செயலராக இருந்தவர் துகின் காந்த பாண்டே. அவர்தான் செபி அமைப்பின் புதிய தலைவர், சரிங்களா? தற்போதைய செபி தலைவர் மதாபிபுரி புச்சின் 3 ஆண்டு பதவிக்காலம். அப்போ செபி அமைப்பின் தலைவருக்கு பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள், மறந்துடக்கூடாது, சரிங்களா? பிப்ரவரி 28 அன்று நிறைவடையும் நிலையில் மத்திய அரசு இந்த நியமனத்தை மேற்கொண்டுள்ளது. 1987ஆம் ஆண்டின் ஒடிசா பிரிவு IAS அதிகாரி துகின் காந்த பாண்டே. சரிங்களா? மறந்துடக்கூடாதுமா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செபி அமைப்பு அப்படிங்கிறது பங்கு சந்தையின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படும் அமைப்பு. அந்த அமைப்பின் இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவர் மாதவி புரி. அதன் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் துகின் காந்த பாண்டே. மறந்துடாதீங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பாருங்க, பாப்புலேஷன், மக்கள் தொகை தொடர்புடைய கேள்விகள் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்பாங்க. அது தேசிய லெவல்லையோ நம்முடைய தமிழ்நாடு மாநில அளவுலையோ அல்லது இன்டர்நேஷனல் லெவல்ல கூட அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. பாருங்க, ஜப்பான் நாட்டில் பிறப்பு விகிதம் குறைவு, சரியா? சரிந்து உள்ளது, ஓகேவா? ஜப்பானில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் தொடர்ந்து 9வது ஆண்டாக, பாத்துக்கோங்க, கண்டினியூஸா 9வது ஆண்டாக குழந்தைகள் பிறப்பு விகிதம் என்ன இருக்குது? குறைந்துள்ளது, சரிங்களா? கடந்த 2024ஆம் ஆண்டு முழுமைக்கும் நாட்டில் எத்தனை குழந்தைகள் பிறந்திருக்காங்க பாருங்க, 7,20,998 குழந்தைகள் பிறந்துள்ளன.
முந்தைய 2023ஆம் ஆண்டுடன் இந்த குழந்தைகள் பிறப்பு எண்ணிக்கையை ஒப்பிடும்போது இது 5% குறைவாகும். ஏற்கனவே இருந்த பாப்புலேஷனோட இந்த குழந்தைகள் பிறப்பு விகிதத்தை கம்பேர் பண்ணும்போது எத்தனை சதவீதம்? 5% குறைந்துள்ளது. எந்த நாட்டுல? ஜப்பான்ல. பொதுவா சொல்லுவாங்க, ஜப்பான்ல மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் எப்படி போயிட்டு இருக்குது? Negative growth rate. சரி, எதிர்மறை வளர்ச்சி விகிதத்தில் மக்கள் தொகை எந்த நாட்டில் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை சொல்லலாம், ஜப்பான் நாட்டை சொல்லலாம். சரிங்களா? முன்னாடி ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க, ஜப்பான் நாட்டுல இருந்து நம்ம நிறைய பொருட்களை என்ன பண்றோம்? இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். நிறைய நாடுகள் ஜப்பான்ல தயாரிச்ச நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பொருட்களை இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் தொகை எண்ணிக்கை அங்க நெகட்டிவ் growth ரேட்ல போயிட்டு இருக்குது. போக போக ஜப்பான் நாட்டில் எதை இறக்குமதி செய்ய வேண்டியது இருக்கும்? மக்கள். சரியா? மக்கள், அதாவது ஜப்பான் நாட்டு மக்கள் அங்க இல்லாம போயிடுவாங்க. ஜப்பான் நாட்டுல மக்களையே இறக்குமதி செய்ய வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஜப்பானுக்கு வந்தாலும் வரும்னு சொல்றாங்க. கவனமா இருக்கலாம். ஓகேவா? சரி, 2024ஆம் ஆண்டில் குழந்தைகளின் பிறப்பு இதுக்கு முன்னாடி 1899ஆம் ஆண்டுக்கு பிறகு பதிவாகியுள்ள குறைந்தபட்ச வருடாந்திர எண்ணிக்கை ஆகும். சரிங்களா? இதுவே ரொம்ப கம்மின்னு சொல்றாங்க. இது 2024ல குழந்தை பிறப்பு எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த 1819 அதுக்கு பிறகு பதிவாகியுள்ள குறைந்தபட்ச வருடாந்திர எண்ணிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? போற போக்குல ஜப்பான்ல மக்களை இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தமிழ்நாடுடன் தொடர்புடைய ஒரு சில முக்கியமான செய்திகள் வந்திருக்கு பாருங்க. ஆதரவற்ற மனநலம் பாதித்தவர்களுக்கான மாநில கொள்கை. தமிழ்நாடு அரசு ஏதாச்சும் ஒரு மாநில கொள்கையை விட்டிருந்தாங்கன்னா அது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, மறந்துடக்கூடாது. சரிங்களா? எந்த கொள்கை விட்டாலும் மக்களை விட்டுறாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மக்களை விட்டுறாதீங்க, அந்த வார்த்தை கேட்கும்போது எங்களுக்கு பூஸ்ட் மாதிரி இருக்கும் சார், என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி இந்த அளவுக்கு நோட் பண்ணி நீங்க அதை ஏதாச்சும் இப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் எடுத்து பாருங்க. ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் நலன் காக்கும் தமிழ்நாடு மாநில கொள்கையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. யாருக்கானது? ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் நலனை காக்கும் ஒரு கொள்கை. சரிங்களா? சரி பாருங்க, இவர்களுக்கான அவசர சிகிச்சை, இந்த ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அவசர சிகிச்சை, இடைநிலை மருத்துவ கவனிப்பு, நீண்டகால பராமரிப்பு, மறுவாழ்வு மற்றும் சமூகத்துடன் மீண்டும் இணைதல் ஆகிய 4 நிலைகளிலான கவனிப்பை இந்த கொள்கை வரையறுத்துள்ளது. எத்தனை? 4 நிலைகளிலான ஒரு கவனிப்பை. யாருக்கானது? இந்த ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த 4 நிலைகளுக்கான கவனிப்பை இந்த கொள்கை வரையறுத்துள்ளது. ஓகேவா? இந்த சேவைகளை செயலாக்கத்திற்கு கொண்டு வருவதற்காக, மேற்பார்வையிடுவதற்காக மாநில மனநல ஆணையத்திற்கும் மாவட்ட அளவில் கண்காணிப்பதற்காக மாவட்ட மனநல குழுவிற்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விளிம்பு நிலை மக்களுக்கான தமிழ்நாடு அரசின் முயற்சிகள் எவை அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா உங்களுக்கு பிரிலிம்ஸ்ல கேட்கலாம், மெயின்ஸ்ல கேட்கலாம், கவனமா இருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. சரிங்களா? சரி பாருங்க, இதனுடன் தொடர்புடைய நிறைய செய்திகள் வந்திருக்கு பாருங்க. அடுத்து கலங்கரை மறுவாழ்வு மையங்கள். சரி, அந்த கலங்கரை மறுவாழ்வு மையம் யாருக்கானது, எப்ப தொடங்கினாங்க, அங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழக சுகாதாரத்துறை மூலம் ஒருங்கிணைந்த போதை மீட்பு, சரி, போதை மீட்பு மற்றும் மறுவாழ்வு சேவைகளை வழங்க தமிழகம் முழுவதும் 25 இடங்களில், சரியா, ரூபாய் 15.81 கோடி செலவில் கலங்கரை ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அப்போ கலங்கரை அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா எதோட தொடர்புடையது? போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள். சரிங்களா? கவனமா இருக்கு. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கலங்கரை ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சரியா? போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களை அவர்களது குடும்பத்தினரின் ஒத்துழைப்புடன், சரிங்களா, அதில் இருந்து மீட்க இங்கு கட்டணமின்றி தொடர் சிகிச்சை வழங்கப்படும். சரிங்களா? போதை பழக்கத்துல அடிமையாகி இங்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்களா, அவங்கள மீட்டெடுப்பதற்காக அவங்க சம்பந்தப்பட்ட குடும்பத்தினின் ஒத்துழைப்போடு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்திய அரசானது இந்தியாவை போதை பொருள் இல்லாத இந்தியாவாக, சரிங்களா, மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான இலக்கு ஆண்டு எந்த வருஷமா? நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம், சொல்ல பார்க்கலாம். போதை பொருள் இல்லாத இந்தியா இலக்கு ஆண்டு 2047ஆம் ஆண்டு. இந்தியா சுதந்திரம் பெற்ற 2047ஆம் ஆண்டு சொல்லியிருக்கிறாங்க. போதை பொருள், சரியா, உற்சாக பணத்தை அதுல சேர்க்கல, போதை பொருள் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக விழுதுகள். சரியா? விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். விழுதுகள் அப்படிங்கிற பெயர் வந்துச்சுனாலே எதோட தொடர்புடையது? மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்புடையது. அதே மாதிரி என்ன ஒரு திட்டம் பார்த்திருப்போம், விழுதுகள் திட்டம் ஞாபகம் இருக்காமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க, சரியா, வேற பிற துறைகள்ல சிறப்பான பணியில இருந்தாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அவங்ககிட்ட இருந்த நிதியை கலெக்ட் பண்ணி அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் திட்டம், அதுவும் விழுதுகள் திட்டம் தான். சரியா? இங்க பாக்குறது விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள். சரியா? பாருங்க, தமிழ்நாடு அரசானது நோட் பண்ணிக்கோங்க, உலக வங்கி, வேர்ல்டு பேங்க், உலக வங்கி நிதி உதவியுடன் செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ், தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி முறையில ரீசெண்டா தென்காசியில் திறந்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே சென்னையில திறந்து வச்சாச்சு, ரீசெண்டா தென்காசியில. ஓகேவா? தென்காசி எந்த மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது? திருநெல்வேலியிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டம் தென்காசி. தென்காசியில தான் குற்றாலம் இருக்கு. ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம் குற்றாலம் எங்க ஊர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருந்தோம். அந்த குற்றாலம் இப்ப எங்க போயிருச்சு? தென்காசிக்கு போயிருச்சு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான, ஏதோ ஜாலியா சொன்ன மாதிரி இருக்கும், குற்றாலம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படி எக்ஸாம்ல கேட்டுருவாங்க. என்னடா இவர் எதுக்கு எடுத்தாலும் திருநெல்வேலி திருநெல்வேலி சொல்ல நினைக்க வேண்டாம். அது என்னோட சொந்த மாவட்டம். ஆனா நிறைய நியூஸ் வந்துட்டு ரீசனா வந்திருக்கு. எங்க இருந்து? திருநெல்வேலியிலிருந்து. சரியா? நம்முடைய சபாநாயகரும் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான்? திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை திட்டத்தின் நோக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அணுகல் தன்மையுடன் கூடிய ஒருங்கிணைந்த சேவைகளை, சரியா, அவர்களின் தேவைக்கேற்ப இல்லங்களிலும் மறுவாழ்வு சேவைக்கென வடிவமைக்கப்பட்ட ஊர்திகளிலும் ஒருங்கிணைந்த சேவை மையங்களிலும் வழங்குவதாகும். சரியா?
மாற்றுத்திறனாளிகள் அவங்க நினைச்ச உடனே இப்ப நம்மளே மாதிரி இஷ்டத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு சில சேவைகளை பெற முடியாது, கியூல நிற்க முடியாது, நீண்ட தூரம் இருந்தா அவங்களுக்கு பயணம் பண்ண முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வேற வேற சேவைகள் வழங்கப்படும். ஆதாருக்கு ஒரு இடம், சரிங்களா, வேற ஏதாச்சும் ஒரு நலத்திட்டங்களுக்கு வேற ஒரு இடம், அந்த மாதிரி தனித்தனி இடங்கள்ல நலத்திட்டங்கள் இருக்கும். அப்படி எல்லா திட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒரே இடத்துல ஒருங்கிணைந்த சேவை வழங்கப்படும். யாருக்காக? மாற்றுத்திறனாளிகளுக்காக. அதுக்காக தான் இந்த விழுதுகள் ஒருங்கிணைப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து அதன்படி உரிமைகள் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் அமையப்பெறவுள்ள 273 ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் முதலாவது மையமாக சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் அமைக்கப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நவம்பர் 2024, கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த மையத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மையம் நோட் பண்ணிக்கோங்க, முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டம் தனியா ஒரு நாள் நம்ம வீடியோல பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பெரியார் அரசு மருத்துவமனை. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. சென்னை கொளத்தூர், கொளத்தூர் அப்படிங்கிறது தமிழ்நாடோட முதல்வர் 16வது சட்டப்பேரவையின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதி. சரியா? இந்த தொகுதியில தான் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஸ்டாலின் அவர்கள். அந்த கொளத்தூரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு பெரியார் அரசு மருத்துவமனை என முதல்வர் ஸ்டாலின் பெயரிட்டுள்ளார். சரி, ஒரு 6 தளங்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை புதுசா கட்டியிருக்கிறாங்க. எங்க? கொளத்தூர்ல. அந்த மருத்துவமனைக்கு யார் பெயர் வச்சிருக்கிறாங்க? பெரியார் அரசு மருத்துவமனை. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து இளங்கோவடிகள் பெயரில் இருக்கை. சரியா? இளங்கோவடிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு ஆசிரியர். இந்த இளங்கோவடிகள் பெயர்ல ஒரு இருக்கை, ஒரு ஆராய்ச்சி இருக்கை ரீசெண்டா நியூஸ்ல வந்திருக்குது. எந்த மாநிலத்தில் அமைச்சிருக்கிறாங்க, அதுக்கு தமிழ்நாடோட பங்கு ஷேர் எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரள பல்கலைக்கழகத்தில், சரி, நம்ம அண்டைய மாநிலமான கேரள பல்கலைக்கழகத்தில் இளங்கோவடிகள் பெயரில் தமிழ் இருக்கை, தமிழ் ஆராய்ச்சி இருக்கை அமைக்க தமிழக அரசின் பங்களிப்பாக ரூபாய் 1 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கேள்வி கேட்கலாம். சரியா? தமிழ் வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் முயற்சிகள் எவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுவும் ஒரு முக்கியமானது. எந்த மாநிலத்துல? கேரள பல்கலைக்கழகத்தில் இளங்கோவடிகள் பெயர்ல தமிழ் தொடர்பான ஒரு ஆராய்ச்சி இருக்கை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு 1 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. சரியா? நேற்றைய வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், அதே மாதிரி மத்திய தமிழ் செம்மொழி மத்திய ஆராய்ச்சி நிறுவனம், இது இந்த ரெண்டுமே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அதே மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த கேரள பல்கலைக்கழகத்தில் நம்ம தமிழ்நாடு அரசோட பங்கு இளங்கோவடிகள் பேர்ல இருக்கு, கவனமா இருங்க, அதே மறந்துடாதீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, தேசிய அளவில் இடம்பெற்ற ஒரு சர்வதேச செய்தி பாருங்க. ஐநாவில் ஹிந்தி திட்டம் ஒப்பந்தம் புதுப்பிப்பு. சரிங்களா? அதாவது ஐநாவில அலுவல் மொழியாக எத்தனை மொழிகள் இருக்குமா? அபிஷியல் லாங்குவேஜா மொத்தம் 6 மொழிகள் இருக்கும். சரியா? இதெல்லாம் அலுவல் மொழிகள் ABC reserve forces RFS, இதுதான் ஐநாவோட அலுவல் மொழிகள். எதெல்லாம்? ஏ அப்படிங்கிறது அரபிக், பி அப்படிங்கிறது என்ன லாங்குவேஜ்? பி அப்படின்னா, பி அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரி பிரிட்டன். பிரிட்டன்ல என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க? இங்கிலீஷ். ஒரு ஆர்டரா ஏபிசி இருக்கட்டும் அப்படிங்கிற சொல்லிருக்கிறோமா. அரபு, அடுத்து பிரிட்டன்ல இங்கிலீஷ் பேசுவாங்க, அடுத்து சைனீஸ் மொழி மேண்டரின், அடுத்து பாத்தீங்கன்னா ரஷ்யன், அடுத்து பிரெஞ்சு, அடுத்து ஸ்பெயின் மொழி. இதுதான் ஐநாவின் அலுவல் மொழிகள். அந்த அலுவல் மொழிகள் அல்லாத மொழிகள்ல ஒரு மொழியாக இடம்பெற்றுள்ளது என்னது? ஹிந்தி மொழி. அதே மறந்துடக்கூடாது, சரிங்களா? இந்த <clears throat> பாருங்க, ஹிந்தி பேசும் மக்களிடையே சர்வதேச நிகழ்வுகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஐநா செய்தியை ஹிந்தி மொழியில் ஒளிபரப்பதை முதன்மையாக நோக்கமாக கொண்டு இந்தியா மற்றும் ஐநா சர்வதேச தகவல் தொடர்பு இடையே கடந்த 2018ஆம் ஆண்டு 2018ல ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஒரு MOU வந்து சைன் ஆயிருக்கு, சரிங்களா? தற்போது ஐநாவில் ஹிந்தி திட்டம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே ஹிந்தி ஹிந்தின்னு 1000 பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, சரிங்களா? ரீசெண்டா ஐநாவுல ஹிந்தி திட்டம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? என்னன்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து சர்வதேச ஹிந்தி தினம் என்னைக்கு சொல்லுங்க? சர்வதேச ஹிந்தி தினம் ஜனவரி 10. இந்தியாவில தேசிய ஹிந்தி தினம் செப்டம்பர் 14. என்ன ரீசன்ங்கிறது நிறைய வாட்டி பார்த்துட்டோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி பாருங்க, ஏப்ரல் 1ஆம் தேதி முதல், சரிங்களா, 2030 மார்ச் 31ஆம் தேதி வரையிலான 5 ஆண்டு கால திட்ட புதுப்பிற்கான இந்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல், சரிங்களா, 2030, ஓகேவா? இந்த ஒப்பந்தத்தில் ஐநாவிற்கான இந்திய தூதர் பி ஹரிஸ் மற்றும் ஐநா சர்வதேச தகவல் தொடர்புத்துறை செயலராக இருக்கிற மெலிசா பிளமிங் ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறாங்க, சரிங்களா? சரி, அப்ப இந்த ஹிந்தி தொடர்பான அந்த ஐநா திட்டம் எந்த ஆண்டு கையெழுத்தானமா ஒப்பந்தம்? 2018ஆம் ஆண்டு, மறந்துடக்கூடாது, சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? 2018ஆம் ஆண்டு மத்திய அரசு ஒரு முக்கியமான திட்டத்தை தொடங்கினாங்க. என்ன திட்டமா? சுகாதார காப்பீடு திட்டம், பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் யோஜனா 2018, மறந்துடாதே. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து தினம் ஒரு திட்டம். இதுவும் இந்த செய்தித்தாள் இடம்பெற்ற ஒரு முக்கியமான திட்டம். பாருங்க, பாரத் நெட் திட்டம், சரிங்களா? பாருங்க, இந்த பாரத் நெட் திட்டமானது அக்டோபர் 2011இல், 2011 காங்கிரஸ் அவங்களுடைய ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்டது. இதன் முந்தைய பெயர் தேசிய ஆப்டிகல் ஃபைபர் நெட்வொர்க். சரிங்களா? பாருங்க, நேஷனல் ஆப்டிகல் ஃபைபர் நெட்வொர்க் என்ன பேர்ல எந்த வருஷம் தொடங்கி இருக்காங்க? 2011ல. ODI one day international கிரிக்கெட்ல உலக கோப்பையில இந்தியா சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க MS Dhoni தலைமையில. அந்த 2011ல தான் NOFN national optical fibre அப்படிங்கிற பேர்ல ஒரு நெட்வொர்க் திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? இந்த திட்டம் 2015ஆம் ஆண்டு, சரி, 2014ல பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஆட்சி பிடிச்சாங்க. அதன் பிறகு 2015ஆம் ஆண்டில் இந்த திட்டம் பாரத் நெட் திட்டம் என மறு பெயரிடப்பட்டது. சரிங்களா? இப்போ ரீசெண்டா இன்றைய தினம் செய்தித்தாள ஏன் இந்த திட்டம் வந்திருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் பாரத் நெட் திட்டத்தின் மூலம் 11,507 கிராம பஞ்சாயத்துகளுக்கு அதிவேக இணைய இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிற தமிழ்நாட்டில் யாரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன அப்ப பாரத் நெட் திட்டத்தின் முக்கியமான திட்டம் என்ன, நோக்கம் என்ன? கிராம பஞ்சாயத்துகளுக்கு அதிவேக அந்த பிராட்பேண்ட் இணைய வசதியை வழங்க வேண்டும். சரிங்களா? இந்த திட்டம் முதலில் தொடங்கப்பட்டது NOFN அப்படிங்கிற பேர்ல 2011ல. பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு என்ன பேர் மாற்றப்பட்டது? பாரத். பிஜேபி கவர்மெண்ட்ல நிறைய திட்டங்கள் பாரத் அப்படிங்கிற பேர்ல வரும், கவனமா இருக்கு. சரிங்களா? My Bharat, Bharat கவ், அதே மாதிரி பாரத் நெட் நிறைய இருக்கு. சரி, பாரத் மாலா நிறைய இருக்குது. போக போக எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? நம்ம பார்க்க போறோம் சொல்றது நீங்க காதுல விழுந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அதை நீங்க நோட்ஸா ரெடி பண்ணிக்கோங்க. சரியா? கண்டிப்பா ஃபியூச்சர்ல பார்க்கும்போது அது உங்களுக்கு அப்போ ரிவிஷனா இருக்கும். சரியா? புதுசா கேட்காம ரிவிஷனா கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் எக்ஸாம்ல பாஸ் பண்றது. சரியா? சரி பாருங்க. மத்திய அரசின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பாரத் நெட் திட்டம் இந்தியாவின் அனைத்து கிராமங்களையும் கிராம பஞ்சாயத்துகளையும் டிஜிட்டல் முறையில் இணைப்பதற்கான ஒரு பிராட்பேண்ட் இணைப்பை வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இந்த நோக்கத்தை அங்க லைட்டா சொல்லியிருந்தோம், இங்க ஒரு பேராகிராஃப்ல சொல்லியாச்சு பாருங்க. சரியா? அதன்படி இந்தியாவில் உள்ள 2.5 லட்சம் கிராம பஞ்சாயத்துகளையும் இணைத்து அனைத்து கிராம பஞ்சாயத்துகளுக்கும் ஒரு GBPS, சரியா? அதாவது ஒரு GBPSனா ஒரு செகண்டுக்கு 1 GB அந்த ஸ்பீட்ல இருக்கிற அதிவேக இணைய இணைப்பை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கமாகும். சரிங்களா? கிராமங்கள் பயன்பெறும் வகையில் 57,500 கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த ஆப்டிகல் ஃபைபர் பதிக்கும் பணிகள் தமிழக அரசின், ஓகேவா, தமிழக அரசின் கீழ் செயல்படும் சிறப்பு நோக்கு நிறுவனமான முக்கியமான பாயிண்ட் பாருங்கம்மா, நோட் பண்ணிக்கோங்க இதை. ஓகேவா? இ கவர்னன்ஸ்ல கேட்கலாம். தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம், ஷார்ட்டா சொல்றாங்க டான் பி நெட்னு சொல்றாங்க. சரி, இது என்ன அப்படிங்கறத கொஞ்சம் ஃபுல் ஃபார்மா பாருங்க, முடிஞ்ச பதில கூட சொல்லுங்க. சரிங்களா? தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் நடைபெற்று வருகிறது. அங்க பாரத் நெட் திட்டம் தமிழ்நாட்டுல யாரு செயல்படுத்துறாங்க அப்படி பார்த்தா இந்த டான் பி, டான்னா டான் டான் போயிடக்கூடாது. சரி, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் ஷார்ட்டா TN TAN. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி, மத்திய அரசின் உதான் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? முடிஞ்சா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உதய், அப்புறம் உதய் கூட வேற என்னெல்லாம் சொல்லியிருந்தோம், உதய் திட்டம், உஜ்வாலா திட்டம், உஜாவாலா திட்டம், இப்படி நிறைய உஜாலா திட்டம், இப்படி நிறைய திட்டங்களை சொல்லியிருந்தோம். அதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஈஸியா இருக்கும். சரிங்க? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, இரண்டாவது கேள்வி, செபி அமைப்பின் புதிய தலைவர் யார்? சமீபத்தில் தொடர்ந்து 9வது ஆண்டாக பிறப்பு விகிதம் குறைந்துள்ள நாடு எது? அடுத்து நான்காவது கேள்வி, பாரத் நெட் திட்டம் எதனுடன் தொடர்புடையது, எதற்காக தொடங்கப்பட்டது? சரிங்களா? அது எப்போ தொடங்கப்பட்டது, எப்போ மறுபெயரிடப்பட்டது, அதையும் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, விழுதுகள் ஒருங்கிணைந்த மையங்கள் தமிழக அரசினால் யாருக்காக தொடங்கப்பட்டுள்ளது? சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, தேசிய அறிவியல் தினம் இந்தியாவில் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? முடிஞ்சா முதல் முறையாக தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது, அதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். சரிங்களா?
எல்லா கேள்விகளுக்கும் மறுபடியும் சொல்றேன், மொத்த வீடியோ பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? நான் ஒரு ஈஸியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஆர்வத்தை தூண்டுற மாதிரி ஒன் லைன்ல ஈஸியா கேள்வி கேட்டுக்கிறேன். TNPSC ல கேள்விகள் இப்படி இருக்காது. சரிங்களா? வேற மாதிரி ஒரு விஷயத்த எப்படி புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ற மாதிரி TNPSC கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு தான் சொல்றேன், மொத்த வீடியோ பார்த்துட்டு இதுல பதில் சொல்லும் போது நீங்க TNPSC ல எக்ஸாம்ல வந்து நீங்க ஹால்ல உட்கார்ந்து போது எப்படி கேள்வி கேட்டாலும் என்ன பண்ணலாம், ஈஸியா பதில் சொல்லலாம், தேர்வில் வெற்றி பெறலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.